யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு செல்வராஜா சிவஞானம் அவர்கள் 7/9/2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற செல்வராஜா பாக்கியலட்சுமி தம்பதியினரின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான மார்க்கண்டு சூரியகாந்தி தம்பதியினரின் மருமகனும், அருந்ததி ராணி அவர்களின் அன்பு கணவனும், சுதர்சன், சுகந்தன், ராதிகா, சுகிர்தா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வாணி, சுபாஷினி, ஜெயந்தி, ஜெகன் ஆகியோரின் மாமனாரும், ஜெரான், ராஜேஷ், கஜந்த், ஹாரிஸ், ஜெனிசா, தனுஷா, கிஷாரா, ஷர்வின், கீஷனா ஆகியோரின் பேரனும், காலம் சென்ற சற்குணராஜா, செல்வராணி, மேகவர்ணராஜா, செல்வரதி, ரவீந்திரராஜா, சுரேந்திரராஜா ஆகியோரின் சகோதரரும், காலம் சென்ற குலசிங்கம், மகேந்திரராஜா, அருந்தவராஜா, சுமதி, வசந்தி, சாந்தி, சண்முகராஜா ஆகியோரின் மைத்துனரும், ரஞ்சிதலிங்கம், வினோதினி, ஆறுமுகநாதன், ஞானசேகரம், கிரிஜா, மிருணா ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும், தங்கேஸ்வரி, சண்முகரட்னம், கிரிஜா, சுமதி, ராதை ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.